Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய டீ கடை இனிப்பு போண்டா செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் அளவு Maida மாவு எடுத்திருக்கேன். இதோட rava ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். rava சேர்க்கறதுனால போண்டா வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்து 1 கப்பு சர்க்கரையை மிக்சி கப்பில் போட்டு 3 ஏலக்காய் சேர்த்து நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடிச்ச சர்க்கரையை சேர்த்துட்டு இதோட 2 பிஞ்ச் அளவு உப்பு, 2 பிஞ்சு சோடா மாவு சேர்த்துட்டு கெட்டி தயிர் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்க்கறதுனால மாவில் லேசான புளிப்புத்தன்மை வந்து நாம் போண்டா உடனே போட்டாலும் நல்ல டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அப்படி தயிர் சேர்க்கலைன்னா மாவை கரைச்சி ஒரு 3/4 மணி நேரம் அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டால் தான் மாவு கொஞ்சம் புளிப்புத்தன்மை சேர்ந்து டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்து ஒரு 1/2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். போண்டா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதில் 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்து மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். மாவு இட்லி மாவு பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துட்டால் அப்பம் மாதிரி தான் ஊற்ற முடியும். கெட்டியாக இருந்தால் போண்டா ஹார்டாக இருக்கும். இப்போ மாவு கரைச்சாச்சு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஒரு 3 நிமிஷத்துக்கு வச்சுட்டு நம்ம இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிட்ருக்க நேரத்தில் rava கொஞ்சம் ஊறி மாவும் திக்காயிடும். இப்போ பாருங்கள், இந்த 3 நிமிஷத்தில் rava நல்லா ஊறி மாவு திக்காக இருக்குது. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ காஞ்சிருக்கிற எண்ணெயில் போண்டா கிள்ளி போட்டுக்கலாம். சாதாரணமாக கடையில் விற்கிற போண்டா பெருசாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால குட்டி குட்டியாக நான் கிள்ளி போட்டுக்கிறேன். இந்த குட்டி போண்டா சீக்கிரமே வெந்துடும். போண்டாவும் நிறைய கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடையில் விற்கிற போண்டா மாதிரி பெருசாக வேணும்னா பெருசாக மாவை கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ இதை அப்பப்போ பெரட்டி விட்டுடலாம். எல்லாம் ஒரே மாதிரி பொன்னிறமாக வெந்து வந்ததும் எடுத்துடலாம். இப்போ எல்லாம் ஒரே மாதிரி பொன்னிறமாக வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்து இப்போ இன்னொரு ஈடும் கிள்ளி போட்டுக்கலாம். இது குட்டி குட்டியாக கிள்ளி போட்டாலும் போட்ட உடனே நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வருது பாருங்கள்.
இப்போ இதையும் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ நாம் எல்லா போண்டாவும் செஞ்சு முடிச்சிட்டோம். இது ஒரு 15 நிமிஷம் கூட ஆகாது செய்கிறதுக்கு. நம்ம டீ போடுற நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த போண்டாவை நான் பிச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.